நமது ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த மாதத்திற்காக நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனமாவது புலம்பல் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலும் யார் யாரெல்லாம் யாருடைய ஆத்மாக்கெல்லாம் கர்த்தரின் பங்கு என்று அறிக்கையிடுகிறார்களோ, யார் யாரெல்லாம் தங்கள் இருதயத்திலிருந்து கர்த்தரின் பங்கு என்று சொல்லுகிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டவர் இந்த மாதத்தில் நம்பிக்கையை அளித்து, ஒரு விடுதலையை அளித்து, ஒரு உயர்வை அளித்து ஆண்டவர் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் எத்தனையோ மக்கள் நாங்கள் இப்படிப்பட்ட வியாதியில் ஆண்டவரை பாடுபடுகிறோம், இப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், தங்கள் வாழ்வை வறுமையில் போக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே உம்மை நம்பிக்கையாக கொண்டிருக்கிறோம், நீர் என் பங்கு என்று அறிக்கையிடுகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் நம்பிக்கையை அளித்து, ஒரு உயர்வை அளித்து, உற்சாகத்தை அளித்து, வாழ்வை ஜெயிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை அளிக்க ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்பிக்கையோடு அவருக்காக காத்திருக்கும் போது, நாம் நம்பிக்கையோடு அவரை நாம் தேடும் போது, அவரே என் பங்கு என்று நாம் அனுதினமும் அவரிடத்தில் நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார், விடுதலை செய்ய வல்லவராய் இருக்கிறார், ஒரு உயர்வை கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் நாம் இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே நீரே என் பங்கு என்று இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை நாம் நமது இருதயத்திலிருந்து உண்மையாக சொல்வோமானால் ஆண்டவர் நம்மை வழி நடத்த, உயர்த்த, காப்பாற்ற, விடுதலை செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்டதாக நாம் அனுதினமும் ஆண்டவரை நாம் ஆண்டவர் உண்மையோடும் உத்தமத்தோடும் அவரை நாம் அனுதினம் அவருடைய வார்த்தையை கொண்டு அவரிடத்தில் நாம் ஜெபத்தில் சம்பாஷிப்போமானால் ஆண்டவர் நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். நாம் அப்படிப்பட்டதான அந்த ஆண்டவரை நாம் நன்றியோடு அனுதின ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடு அனுதினமும் ஆண்டவரை நாம் ஏறெடுப்போம். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, அன்பின் தகப்பனே, அருளாதரே இயேசுராஜா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கொடுத்த இந்த வாக்குத்த வசனத்திற்காக உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நீரே என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும் என்று யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி அறிக்கையிட்டு இந்த வீடியோ மூலம் ஆண்டவரே உம்மிடத்தில் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ, உம்மை நோக்கி காண்கிறார்களோ, அவர்களுக்கு நீர் ஆண்டவரே ஆறுதலை அளித்து, தேறுதலை அளித்து, அவர்களுக்கு எதிர்பார்த்திருக்கிற விடுதலையை அவர்களுக்கு நீர் அளித்து தகப்பனே, சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று அந்த வசனத்தின் பிரகாரமாகவே யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு ஆண்டவரே நீரின் பங்கு என்று அறிக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் நம்பிக்கையை அளித்து ஆண்டவரே அவர்கள் வாழ்வில் ஆண்டவரே அவர்களுக்கு தேவையான காரியங்கள் யாவற்றையும் அவர்களுக்கு வாய்க்க செய்ய உதவி செய்ய வேண்டுமாய் நம்ம ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் தகப்பனே நீரே என் பங்கு என்று உம்மை நாங்கள் இறுக பற்றிக் கொள்கிறோம் அப்பா. நீர் அப்படி ஆண்டவரே அப்படி பற்றிக் கொள்ளும்படியாக எங்களுக்கு கொடுக்க போற அந்த ஆறுதலான வார்த்தைக்காக உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
ஆசீர்வாதங்களை ஆசீர்வாதமாக ஒருவருக்கும் நீர் கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் இந்த மாதத்தில் கர்த்தரின் பங்கு என்று நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களை ஒவ்வொரு அடுத்த மாதம் ஒவ்வொருவருக்கும் சாட்சியின் பிள்ளைகளாக நீர் நிறுத்தி உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக ஒவ்வொருவரும் நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆசீர்வதியுங்கள். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.